வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from T N P S C online academy. இந்த வீடியோ பதிவில் கலைச்சொற்கள் நடந்து முடிந்த குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலைச்சொற்கள்லேருந்து மோர் தென் டென் கொஸ்டின்ஸ் மேலே கேட்டிருக்காங்க. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, தமிழ்நாடு மின் நூலகம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் இருக்குது. அந்த கலைச்சொற்கள்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. நம்ம இது தமிழ்நாடு பாட புத்தகத்தை தவிர்த்து அப்பாற்பட்ட புக்ஸ்ன்றதுனால OUTSOURCE மெட்டீரியல்னு சொல்கிறோம். இன்றைய வீடியோ பதிவில் உயிரியல் உயிரியல் சம்பந்தமான கலைச்சொற்களை பற்றி பார்க்கலாம். நிறைய கலைச்சொற்கள் இருக்குது. அதில் சில முக்கியமானவற்றை வந்து நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள், மற்ற கலைச்சொற்கள்லாம் போட்டிருக்கேன். வீடியோ வந்து TNPSC online academy இருக்குது, பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய டெலிகிராம் லிங்க் இருக்குது. அதில் வந்து ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அபெக்சுவல். அபெக்சுவல்னா அச்சு விலகிய. அபெக்சுவல் என்பது கலைச்சொல்லுக்கான தமிழ்ச்சொல் பார்த்தீங்கன்னா அச்சு விலகிய. நெக்ஸ்ட் ஒன் அப்டமன். இது நம்ம ஆல்ரெடி தெரியும். அப்டமன்னா அடிவயிறு. அப்டமன்னா அடிவயிறு. அடுத்து அப்டமினல் ஆர்டா, அடிவயிற்று தமனி. அப்டமினல் ஆர்டானா அடிவயிற்று தமனி. நெக்ஸ்ட் ஒன் அபக்டன். அப்டக்ஷன்னா நீட்டுதல். அப்டக்ஷன் என்பது நீட்டுதல். அடுத்து பாருங்க, அப்டக்டர் மசில்ஸ், உள்ளிழுப்பு தசை. அப்டக்டர் மசில்ஸ்னா உள்ளிழப்பு தசை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வரக்கூடிய தேர்வுகளில் இதில் இருந்தால் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் அப்ரேஷன்ஸ்னா பிறழ்ச்சி. அப்ரேஷன்ஸ்னா பிறழ்ச்சி. அடுத்து ஒன் பாருங்க, அப்ரேஷன்ஸ்னா பிறழ்ச்சி. நெக்ஸ்ட் ஒன் அபியோஜெனசிஸ்னா உயிரிழை வழிப்பு பிறப்பு. ஸோ இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு முறை வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனசில் வந்து பதிஞ்சிடும். அபியோஜெனிசிஸ்னா உயிரிழை வழி பிறப்பு. அடுத்து பாருங்க, அப்ளஸ்டேஷன்ஸ் தாய்ப்பால் மறத்தல்.
அப்லாக்டேஷன்னா தாய்ப்பால் மறத்தல். அடுத்து அப்லீசியா குருடு. அப்லீசியானா குருடு. அப்நார்மல் ஃப்ளவர் ஒழுங்கற்ற மலர். அப்நார்மல் ஃப்ளவர்னா ஒழுங்கற்ற மலர். நெக்ஸ்ட் ஒன் அப்நார்மல் பிளான்ட் ஒழுங்கற்ற தாவரம். ஸோ இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் பார்த்துடலாம். கஷ்டமானதை மட்டும் நல்லா ரெண்டு டைமு வீடியோவை ஸ்டாப் பண்ணி பார்த்துங்க. அடுத்து அப்நார்மலிஸ்டிஸ் ஒழுங்கற்றவை. அப்நார்மலிட்டிஸ்னா ஒழுங்கற்றவை. அடுத்து அப்ரனசம்னா செரிமான இரைப்பை. அப்மானசம்னா செரிமான இரைப்பை. அடுத்து அபரல் ஜோன் வாய் புறப்பகுதி. ஸோ இது வந்து முக்கியமானது ஒன்று பார்த்து வச்சுங்க. அப்ரல் ஜோன்னா வாய் புறப்பகுதி. அடுத்து அப்ராட்டிசைட்னா கருக்கொலை. இது ஒன்று இம்பார்ட்டன்ட். அபார்டிசைட்னா கருக்கொலை, கருக்கலைப்புன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அப்ராட்டிசைட்னா கருக்கொலை. நெக்ஸ்ட் ஒன் அபார்டேசியன்ட் கருச்சிதைவு தூண்டு. அப்ராட்டிபேசியன்ட்னா கருச்சிதைவு தூண்டு. அடுத்து அபார்ஷன்னா கருச்சிதைவு. அபார்ஷன்னா கருச்சிதைவு. ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துருப்போம், அபார்ஷன் பண்ணுறதுன்னு கேள்விப்பட்டிருப்போம், கருச்சிதைவு. அடுத்து அபார்ட்டிவ். அபார்ட்டிவ்னா நிறைவு பெறாத. அபார்ட்டிவ்னா நிறைவு பெறாத. அடுத்து பாருங்க அபார்ட்டிவ் டிரான்ஸ்டக்ஷன். டிரான்ஸ்டக்ஷன் தடைபெற்ற நுண்ணிடை மாற்றம். அபார்ட்டிவ் டிரான்ஸ்டக்ஷன். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோவிங்களை கொடுத்துட்டு கேட்பாங்க மாற்றி மாற்றி. கரெக்டாக இதை பார்த்து வச்சுங்க, ஒரே மாதிரி வார்த்தைகளாக இருக்கும். அபார்ட்டி பேஷண்ட்னா கருச்சிதைவு தூண்டு, அபார்ஷன்னா கருச்சிதைவு, அபார்ட்டிவ்னா நிறைவு பெறாத, அபார்ட்டிவ் டிரான்ஸ்டக்ஷன்னா தடைபெற்ற நுண்ணிடை மாற்றம். அடுத்து பாருங்க அபார்டஸ்னாலும் கரு சிதைவு. அபார்ஷன்னாலும் கரு சிதைவு. அதே மாதிரி அபார்டஸ்னாலும் கருச்சிதைவு. அடுத்து அப்ராஷன். அப்ராஷனா சீராய்ப்பு அல்லது தேய்வு. அப்ராஷன்னா சீராய்ப்பு, தேய்வு. அடுத்து அப்சசஸ்னா கீழ்கட்டி. அப்சசஸ்னா கீழ்கட்டி. அடுத்து அப்சிசன்னா உதிர்தல். அப்சிசன்னா உதிர்தல். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அப்சல்யூட்னா தனி அல்லது முழுமையான. அப்சல்யூட்னா தனி அல்லது முழுமையான. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. அப்சல்யூட் கான்ஃபிகரேஷன் தனி சார்பிலா அமைப்பு. அப்சல்யூட் கான்ஃபிகரேஷன்னா தனி சார்பிலா அமைப்பு. அப்சல்யூட் ஹியூமிடிட்டி இது முற்றீரப்பதம். முற்றீரப்பதம் முழுமையான ஈரப்பதம் தான் முற்றீரப்பதம், அப்சல்யூட் ஹியூமிடிட்டி. அடுத்து அப்சர்பன்ஸ். அப்சர்பன்ஸ்னா உறிஞ்சுதல். அப்சர்பன்ஸ்னா உறிஞ்சுதல். அடுத்து அப்சர்வி பேஷண்ட். அப்சர்வு பேஷண்ட்னா உறிஞ்சும் தன்மை கொண்ட. அப்சர்வி பேஷண்ட்னா உறிஞ்சும் தன்மை கொண்ட. அடுத்து அப்சர்விங் பர்பேஸ்னா உறிஞ்சு தளம். அப்சர்விங் சர்பேஸ், சர்பேஸ்னா உறிஞ்சு தளம். அப்சர்விங் சர்பேஸ்னா உறிஞ்சும் தளம். அடுத்து அப்சார்ப்ஷன். அப்சார்ப்ஷன்னா உறிஞ்சப்படுதல் அல்லது உறிஞ்சுதல். ஸோ இது வந்து மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஐந்தையும் பார்த்து வச்சுங்க. அப்சல்யூட் ஹியூமிடிட்டினா முற்றீரப்பதம், அப்சர்பன்ஸ்னா உறிஞ்சுதல், அப்சர்பிள் ஃபேஷன்னா உறிஞ்சும் தன்மை கொண்ட, அப்சர்விங் சர்ஃபேஸ்னா உறிஞ்சும் தளம், அப்சர்ப்ஷன்னா உறிஞ்சப்படுதல் அல்லது உறிஞ்சுதல். நெக்ஸ்ட் ஒன் அப்சர்ப்ஷன் ஸ்பெக்ட்ரம்னா உறிஞ்சிய நிறைமாலை. அப்சர்ப்ஷன் ஸ்பெக்ட்ரம்னா உறிஞ்சும் நிறமாலை.
அடுத்து அப்சர்வேட்டிவ் எபிலிட்டி, உறிஞ்சு திறன். அப்சர்ப்டிவ் எபிலிட்டி, இதற்கான தமிழ்ச்சொல் உறிஞ்சு திறன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கலைச்சொற்களில் உயிரியல் டாபிக்லேருந்து தான் பார்த்துட்டு வரோம். எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் அப்சர்டிவிட்டினா உள்ளீர்த்தல். அப்சர்விட்டினா உள்ளீர்த்தல். அடுத்து அப்ஸ்ட்ராக்ட். அப்ஸ்ட்ராக்ட்னா சுருக்கம். அப்ஸ்ட்ராக்ட்னா சுருக்கம். அடுத்து அப்ளோமேனியா, மனநோய். அப்ளோமேனியானா மனநோய். இதுதான் பார்த்தீங்கன்னா கடந்த டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. அப்ளோமேனியா என்பதன் கலைச்சொல் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அப்ளோமேனியானா மனநோய். ஸோ இதுதான் கடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அப்ளோமேனியானா மனநோய். அடுத்து அபண்டன்ஸ் கண்ட்ரோல்ஸ், மிகுதியான கட்டுப்பாடுகள். மிகுதியான கட்டுப்பாடுகள். அபண்டன்ஸ் கண்ட்ரோல்ஸ்னா மிகுதியான கட்டுப்பாடுகள். அடுத்து அபியஸ். அபியஸ்னா படுகுழி. ஸோ இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்து வச்சுங்க. அபியஸ்னா படுகுழி. அடுத்து அகார்டியா. அகார்டியானா பிறப்பியல் இதயமின்மை. இதுவும் முக்கியமான ஒன்று. அகார்டியானா பிறப்பியல் இதயமின்மை. அடுத்து அக்ரிசைடு. அக்ரிசைட்னா புழுக்கொல்லி. ஸோ இது கேட்க வாய்ப்பு இருக்கு. அக்ரிசைட்னா புழுக்கொல்லி. அடுத்து அகரிட். அகரிட்னா சிறு பூச்சி போன்ற. அகரிட்னா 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 சிறு பூச்சி போன்ற. அகரிட்னா சிறு பூச்சி போன்ற. அகரிட்னா சிறு பூச்சி போன்ற. அடுத்து அகரைடு. அகரைட்னா உண்ணி போன்ற, உண்ணி பூச்சின்னு சொல்லுவாங்க. அகரைட்னா உண்ணி போன்ற. அடுத்து அகரைட் ரிசின். அக்ராய்டு ரிசின் தான் பார்த்தீங்கன்னா அக்ராய்டு ரிசின்னு சொல்லுவாங்க. அக்ராய்டுனா உண்ணி போன்ற, அக்ராய்டு ரிசின்னா அக்ராய்டு பிசின். அடுத்து ஆக்ராலஜினா சிறு பூச்சியியல். ஆக்ராலஜினா சிறு பூச்சியியல். அடுத்து ஆக்சிலரேஷன்னா விரைவுபடுத்தல் அல்லது முடுக்குதல். ஆக்சிலரேஷன்னா விரைவுபடுத்துதல் அல்லது முடுக்குதல். அடுத்து ஆக்சிலரேஷன் ஃபோர்ஸ். ஆக்சிலரேஷன் ஃபோர்ஸ்னா முடுக்க விசை. நம்ம வந்து பைக்கில் ஆக்சிலேட்டர்னு தருவோம் இல்லையா, அதாவது முறுக்கம், அதுதான் முடுக்கம்னு சொல்லுவாங்க. ஒரு செயலை வந்து செயல்படுத்துது ஃபாஸ்ட்டாக விரைவாக. ஆக்சிலரேஷன் ஃபோர்ஸ்னா முடுக்க விசை. அடுத்து ஆக்சிலரேட்டர்னா முடுக்கி.
சொன்னோம் பார்த்தீங்களா, பைக்கில் நம்ம ஆக்சிலரேட்டர் கொடுன்னு சொல்லுவோம், அதுதான் இது. ஆக்சிலரேட்டர்னா முடுக்கி. இதுவும் வந்து உயிரியல் சார்ந்த கலைச்சொல்ல வருது. அடுத்து அக்செப்டர்ஸ்னா ஏற்பிகள். அக்செப்டன்ஸ்ன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஏற்கிறது, அக்செப்ட் பண்ணுறது. அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே உயிரியல் எப்படி சொல்கிறாங்கன்னா அக்செப்டர்ஸ், அக்செப்டர்ஸ்னா ஏற்பிகள். அடுத்து பாருங்க ஆக்சிசரி பட், இது பார்த்தீங்கன்னா துணை மொட்டு. ஆக்சிசரி பட்டுனா துணை மொட்டு. ஆக்சசரி செல், அக்சசரி செல்லுனா துணை உயிரினு. ஆக்சசரி பெட்டுனா துணை மொட்டு, ஆக்சசரி செல்லுனா துணை உயிரணு. ஆக்சசரி ஆர்ட்னா துணை இதயம். அக்சசரி ஆர்ட்னா துணை இதயம். அக்சசரி ஆர்ட்னா துணை இதயம். அடுத்து ஒன்று அக்சசரி நர்வ், நர்வ்ஸ்னா நரம்புகள். அப்போ அக்சசரி நர்வ்ஸ்னா துணை நரம்பு. அடுத்து அக்சசரி ஆர்கன்ஸ் துணை உறுப்புகள். அக்சசரி ஆர்கன்ஸ்னா துணை உறுப்புகள். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அக்சசரி பிக்மெண்ட்ஸ் துணை நிறமிகள். அக்சசரி பிக்மெண்ட்ஸ்னா துணை நிறமிகள். அடுத்து ஆக்சிபிட்ரின் வல்லுரு போன்ற, வல்லுரு போன்ற. அடுத்து ஆக்சிலிமேஷன், ஆக்சிலிமேஷனா சூழல் தகவமைப்பு. ஆக்சிலிமேஷன்னா சூழல் தகவமைப்பு. அடுத்து ஆக்சிலிமேஷனல் ரேட்டு தகவமைப்பு வேகம். ஆக்சிலிமேஷன் ரேட்டுனா தகவமைப்பு வேகம். அடுத்து அக்கௌன்ஸ்மெண்ட்னா பேறுகாலம். அக்கௌன்ஸ்மெண்ட்னா பேறுகாலம். அடுத்து அக்ரிசென்ட்னா உடன் வளருதல். அக்ரிசென்ட்னா உடன் வளருதல். அடுத்து அக்ரிசென்ட் கிளைக்ஸ், அக்ரிசென்ட் கிளைக்னா கண்மூடிய புள்ளி. நெக்ஸ்ட் ஒன்று அக்ரிசென்ட் கிளைக்னா கண்மூடிய புள்ளி. அடுத்து அக்ரிசென்ட், அக்ரிசென்ட்னா விரிவுறு. அக்ரிசென்ட் என்பதற்கான தமிழாக்கம் விரிவுறு. அடுத்து அக்கமுலேஷன்னா திரட்டல் அல்லது திரள். அக்கமுலேஷன்னா திரட்டல் அல்லது திறன். அடுத்து அக்ளிமேட்டர் பீசஸ்னா திரட்டு சிற்றிடம். அக்ரி சாரி அக்குமுலேட்டர் பீசஸ்னா திரட்டு சிற்றினம். நெக்ஸ்ட் ஒன்று பாருங்க, அக்சிலர்னா உயிரணு அற்ற. அக்சிலியர்னா உயிரணு அற்ற. அடுத்து அக்சினெட்ரிக் குரோமேட்டைட். அக்ரிஸ்டிக் குரோமேட்டைட்னா இது பார்த்தீங்கன்னா மைய நிலா அல்லது குரோமேட்டிட்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒன்று பார்க்கலாம். அக்னேட்ரிக் குரோமோசோம்ஸ். இது பார்த்தீங்கன்னா மரபுத்திரின்னு சொல்லுவாங்க. மரபுத்திரி. அக்னேட்ரிக் குரோமோசோம்ஸ்னா மைய நிலா அல்லது மரபுத்திரி. அடுத்து ஆக்கர்விலிஸ்னா கொனிடிய காம்பு மெத்தை. கொனிடிய காம்பு மெத்தை. ஆசென்ட்ரியோல்ஸ்னா கொனிடிய காம்பு மெத்தை. அடுத்து அக்ஸ்டபிளம்னா இடுப்பெலும்பு குழு. அக்சடபிளம்னா இடுப்பெலும்பு குழு. அடுத்து அசென்டல் பாண்ட்ஸ், அசட்டல் பிணைப்பு. அசென்டல் பாண்ட்ஸ்னா அசட்டைல் பிணைப்புன்னு கொடுக்குறாங்க. அடுத்து அசென்ஸ்னா சொல்வரைக்கனி, சாரி செல்வரைக்கனி. அசென்ஸ்னா செல்வரைக்கனி. அடுத்து பாருங்க, அசிலஸ் டண்டன் குதி நான். அசிலஸ் டண்டன்னா குதி நான். அடுத்து அசிலாமைடியஸ்னா உரையற்ற மலர்கள் அல்லது இதழ்கள். அசிலா மைடஸான உரையற்ற மலர்கள் அல்லது இதழ்கள். அடுத்து ஆக்ரோமேட்டிக், முக்கியமானது. ஆக்ரோமேட்டிக்னா நிறமிலா. ஆக்ரோமேட்டிக்னா நிறமிலா. அடுத்து ஆசிட் டெபோசிஷன், அமில படிவு. ஸோ இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆசிட் டெபோசிஷன்னா அமில படிவு. ஆசிட் டெபோசிஷன்னா அமில படிவு. நெக்ஸ்ட் ஒன் ஆசிட் ட்ரைனேஜ், அமில வடிகால். ஆசிட் ட்ரைனேஜ்னா அமில வடிகால். அடுத்து ஆசிட் இன்டெக்ஷன்னா அமில செரியாமை. ஆசிட் இன்டிஜிஷன்னா அமில செரியாமை. அடுத்து ஆசிட் ரெயின், இது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அமில மழை. ஆசிட் ரெயின்னா அமில மழை. அடுத்து ஆசிடிமியான இரத்த அமிலத்தன்மை. ஆக்சிடிமியான அமில சாரி இரத்த அமிலத்தன்மை. அடுத்து ஆசிட் ஃபாஸ்ட் பாக்டீரியா, அமில பற்றுமை பாக்டீரியா அல்லது அமில பற்றுமை நுண்மம்னு சொல்லுவாங்க. ஆசிட் பேஸ்ட் பாக்டீரியானா அமில பற்றுமை பாக்டீரியம் அல்லது அமில பற்றுமை நுண்மம். அடுத்து ஆசிட் பேஸ்ட் ஸ்டெயின், அமிலப்பற்று சாயம். ஆசிட் பேஸ்ட் ஸ்டெயின்னா அமிலப்பற்று சாயம்.
ஆசிட்டிக் டைனா அமில சாயம். ஆசிடிக்ஸ் டைனா அமில சாயம். அடுத்து அசிடிக் சாயில்னா அமில மண். இதெல்லாம் ஈஸி தான். அடுத்து ஆசிடிஃபிகேஷன்னா அமிலமாக்கல். ஆசிடிஃபிகேஷன்னா அமிலமாக்கல். ஸோ இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆசிடிகேஷன்னா ஆசிடிஃபிகேஷன்னா அமிலமாக்கல். நெக்ஸ்ட் ஒன் ஆசிடோபில் செல். ஆசிடோபில் செல்னா அமிலப்பற்றுடைய உயிரணு. அடுத்து ஆசிடோபாலிக்னா அமிலப்பற்று. ஆசிடோபில் செல்லுனா அமிலப்பற்றுடைய உயிரணு. ஆசிடோபாலிக்னா அமிலப்பற்று. அடுத்து ஆசிடோசிஸ்னா அமில தேக்க நோய். ஸோ இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆசிடோசிஸ்னா அமில தேக்க நோய், அமில தேக்க நோய். அடுத்து ஆசினஸ். ஆசினஸ்னா ஆசினஸ்னு கொடுப்பாங்க. கருப்பு குழிவுகள், சுரப்பி குழிவுகள். ஆசினஸ்னா ஆசினஸ்னு கொடுப்பாங்க. ஸோ அது கொடுக்க வார்த்தை இல்லை, ஏன்னா சேம் வார்த்தையாக இருக்குது. சுரப்பி குழிவுகள். ஸோ முக்கியமானது பார்த்து வச்சுங்க. ஆசினஸ்னா சுரப்பி குழிவுகள். அடுத்து அக்சின். ஆக்சின்னா முகப்பரு. அக்சின்னா அகின்னா முகப்பரு. அடுத்து அக்கிலோமேட். அக்கிலோமேட்னா உடற்குழியற்றவை. அக்கிலோமேட்னா உடற்குழியற்றவை. அடுத்து அக்யூஸ்டியோ பேசிலியஸ் நர்வ்னா ஒளிமுக நரம்பு. அக்சியோட்டிகோ பேசிலியஸ் நர்வ்னா ஒளிமுக நரம்பு. அடுத்து அக்யூஸ்டிக்னா ஒளிசார் அல்லது ஒளிய. ஒளிசார் அல்லது ஒளிய. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வார்த்தைகள் கடினமாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு பார்த்தீங்கன்னா ஜுவாலஜினாலே கஷ்டம். அதில் இந்த கலைச்சொற்கள் சார்ந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீடியோவை ஒரு ரெண்டு டைம் ரிப்பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், அக்கோஸ்டிக் எமிஷன்ஸ்னா ஒலி உமிழ்வு, ஒலி உமிழ்வு. அடுத்து அக்கோஸ்டிக்கல் மெட்டீரியல்ஸ்னா ஒலிய பொருட்கள். அக்கோஸ்டிக் எமிஷன்ஸ்னா ஒலி உமிழ்வு, அக்கோஸ்டிக்கல் மெட்டீரியல்ஸ்னா ஒலிய பொருட்கள். அடுத்து அக்யோட்டிக் சாப்ரோபெஸ்டிஸ் நீர் மட்கு உண்ணி. அக்யூட்டிக் சாப்ரோபெஸ்டினா நீர் மட்குண்ணி. அடுத்து அக்வயர்டுனா ஈட்டு அல்லது ஈட்டு பண்பு. அக்வயர்டுனா ஈட்டு அல்லது ஈட்டு பண்பு. அக்வயர்டு இம்யூனிட்டி ஈட்டிய நோய் தடுப்பாற்றல். ஸோ முக்கியமானது அக்வயர்டு இம்யூனிட்டினா ஈட்டிய நோய் தடுப்பாற்றல்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாடு விர்ச்சுவல் அகாடமிலேருந்து கலைச்சொற்கள் வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் OUTSOURCE புக்குக்கான கலைச்சொற்களில் இதுவரை பார்த்தீங்கன்னா உயிரியல் சம்மந்தமான கலைச்சொற்கள் வந்து பார்த்துருக்கோம். இது பார்ட் ஒன். பார்ட் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் என்னுடைய T N P S C online academy YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஓகே, thank you friends. அடுத்த ஒரு பார்ட்டில் மீட் பண்ணலாம். Okay, thank you.